அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து நார்மலாக மேலே ஃபேஸ் மேக்கப் போடாதவங்க யாருமே கிடையாது. எந்த சோஷியல் மீடியாலையுமே வந்து மேக்கப்புக்கு தனியாக கற்றுக் கொடுக்கறது, ஃபவுண்டேஷன் என்ன, எதை நீங்கள் ஃபஸ்ட்டு போடணும், அதுக்கப்புறம் என்னென்ன அப்ளை பண்ணணும், இதெல்லாம் எவ்ரி இண்டிவிஜுவல்ஸ் are different. அது முதல் விஷயம். ஸ்கின் வந்து ஒரே மாதிரி எல்லாருக்குமே வந்து ரியாக்ட் பண்ணணுன்ட்டு இல்லை. வந்து அது வந்து ட்ரையாக இருக்கா, இல்லை அது வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருக்கா, என்ன ப்ராடக்ட் வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வந்து அதை பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு தவறுதலான ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு அக்கேஷனுக்கு போகிறோம், ஒரு வெளியில் போகிறோம் அப்படிங்கும்போது மட்டும் மேக்கப் போட்ட காலம் போய் இப்போ வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் போகும்போதே மேக்கப் போடணும், மேக்கப் போடல நம்ம வந்து ஆட்மேன் அவுட்டாக தெரிகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்துருச்சு. அப்போது long time prolonged use of cosmetics அப்படின்னு வரும்போது அதோட சைட் எஃபெக்ட்ஸு, பேட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த போர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அடைச்சிக்கிறது, அப்புறம் வந்து ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகுறது, ஒரு ஏஜ்டு லுக் வர்றது, அந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக இருக்குது. ப்ரோமியம் அப்படின்ற மெடிசன் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும். அது மாதிரி இப்போது மெட்டல் அலர்ஜி இருக்குது அப்படின்னா, மெட்டல் வந்து எனக்கு இந்த மெட்டல் போட்டால் சேராது, தங்கம் போட்டால் சேராது, இல்லை எனக்கு கவரிங் நகை போட்டால் சேராது, வெள்ளி போட்டால் சேராது, இந்த மாதிரி ஒரு மெட்டல்லேருந்து இன்னொரு மெட்டலுக்கு சேஞ்ச் ஆனாவே வந்து எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வந்துடும். அப்படிங்கும்போது மெட்டல் அலர்ஜிக்கு the same medicine நல்லா ஒர்க் ஆகும், ப்ரோமியம். அப்புறம் கலர் சேஞ்சஸ், அந்த மாதிரி ஹேர் கலரிங் பண்ணுறது, அதனால ஹேர் கலர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் லாஸ்க்கு ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி காஸ்மெட்டாலஜி அப்படின்னு பார்க்கும்போது ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அதுக்கு மெயினானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் டேனு, அப்புறம் பார்த்தோன்னா அந்த prolonged use of cosmetics, hair colouring பண்ணுறது, அந்த மாதிரி அதில் அந்த அந்த கெமிக்கல்ஸ் ப்ரொலாங்டு யூஸ் பண்ணும்போது அதோட சைடு எஃபெக்ட்ஸ் பொறுத்து நம்மளோட கொடுக்கக்கூடிய ஹோமியோபதி மெடிசன்ஸும் மாறுது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.